அப்பாடா அப்பாடா அடடா அடடா.
ஏ அப்பா, ஏண்டா ஏன்னா சொல்லலாம்?
என்னடா பைத்தியம் மட்டும் வர? ஒன்னே சொல்லிக்க முடியாது. ஏடா வா.
நான் காண்பது கனவா?
நீ கொலைய மூடுறியா?
சரி சொல்லு அப்படியே.
ஏடா வெறும் பொம்பளைங்களா வராங்க இந்த செட்ல, சோடி சோடியா வர்றாங்க.
ஆமா ஆமா.
ஆமா, இவங்க என்ன ஊருக்காரங்க?
நான் ஈரோடு அடுக்கு பாறை.
எங்க இருந்து பிடிச்சி வந்தீங்க உங்களுங்களா?
ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்ல.
பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தா நிறைய இருக்குதா?
ஆமா இருக்கு.
எனக்கு ஒரு 6 பிடிச்சு விட லாஜிக்கு.
எதுக்கு? ஏய் அட முட்டாளே, நான் எப்படி பெண்கள் எப்படி?
ஒண்ணும் சொல்லிக்க முடியாது. அந்த பொம்பளைங்களா யாரு உங்களுக்கு?
ஆனா எல்லாம் என் தங்கச்சிங்கண்ணா.
உன் தங்கச்சியா?
ஆமா.
நான் நம்ப மாட்டேங்க. அதானே, அது உனக்கு தங்கச்சி.
ஏய் ஏன்னா
ஏங்க, அது உன் தங்கச்சி நான் ஒத்துக்க மாட்டேன்.
சரி, எப்படி?
நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க, அது உங்க தங்கச்சின்னு ஒத்துக்கிறேன்.
அப்படியா சொல்றேன்.
புத்திகார் பிரமாதமா சொல்லுவாங்க.
ஆமா
அப்படியா?
வா
ஆமா.
சொல்லுங்க.
கலகலன்னு
வா தலைவரே.
சொல்லு.
ஏங்க, இந்த பிள்ளைகளை யாருங்க?
என் தங்கச்சிங்க.
உங்க தங்கச்சியா?
ஆமா.
நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க, அது உங்க தங்கச்சி நான் ஒத்துக்கிறேன்.
ஆ சரி சொல்லுங்க.
எப்படின்னு கேக்குறேன்.
ஆ
அம்மிமல் அரை புரண்டாக மலை பர புரண்டை, அம்மிமல் அரை புரண்டாக மலை பர புரண்டை, அம்மிமல் அரை புரண்டாக மலை பர புரண்டை. சொல்லுங்க மாலா. அப்படி
அம்மா மாறு போனா அம்மா மாறு போனா வரமாட்டேங்குது.
என்ன எப்படி?
போடு போடு
வேகமா சொல்லுங்க, வேகமா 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 சொல்லுங்க, வேகமா சொல்லுங்க. அம்மிமல் அரை புரண்டாக மலை பர புரண்டை, அம்மிமல் அரை புரண்டாக மலை பர புரண்டை.
அம்மா மாறு போனா அம்மா மாறு போனா அம்மா மாறு போனா என்ன வர மாட்டேங்குங்களா வாயே?
ஏன் மீதி என்ன கரையான் தின்னு பிடிச்சா போய் உக்காரியா?
ஆமாங்க வர மாட்டேங்குதுங்க.
வாடாரே குண்டு பையில.
அடா மகாபிரபு, உள்ள இருக்கீங்களா போயிட்டீங்களா?
சாவ சொல்றியா?
இல்லைண்ணா உள்ள இங்க இருக்கீங்களா?
நான் சொல்ற மாதிரி சொல்லுவாளா?
எப்படி?
பூட்டி புதுப்படி பார்க்க முடியும், பூட்டி புதுப்படி பார்க்க முடியும், பூட்டி புதுப்படி பார்க்க முடியும்.
சபாஸ், அப்படிதானே?
அப்படிதான் எனக்கு தெரியும். அதான் சொல்றா.
எப்படி?
பூட்டி புதுப்படி பார்க்க முடியும், பூட்டி புதுப்படி பார்க்க முடியும், பூட்டி புதுப்படி பார்க்க முடியும்.
அப்படியானா?
ஆ,
புடு புது புடு பாக்க பாய் பாக்க புடு புது புடு பாக்க பாக்க புடு. ஏன்னா
ஏன் வீடு பூந்து பாக்குற? ஏன் வீடு பூந்து பாக்குற?
வரமாட்டீனா? அண்ணா நீ சொன்னில, நான் சொல்றது மாதிரி சொல்லணும்.
அந்த பிள்ளைங்களை வர சொல்ல பாத்துக்கிறேன்.
ஏன்?
ஓடி தங்கச்சிங்களா?
ஐயா மயக்கமே ஐயா, மத்தியான நேரத்திலே வந்து பாருமே, உனக்கு மயக்க தீருமே. கொடலைக்கார மாமா, உனக்கு குழந்தை ஐயா. ஐயா குழந்தை ஐயா.
கோழி கூவு நேரத்திலே வந்து பாருங்க, உனக்கு குழப்ப தீருமே.
ஆஹா ஆஹா. அடாடாடாடாடா. நான் காண்பது கனவா? அடே ஊம்புறடே குண்டு பையில.
ஏ கோமாளி பையா, ரொம்ப லாங்.
ஏங்க என்ன நடந்துகிட்ட?
அவங்க பாடுனதெல்லாம் சரி, பொட்டிக்காரன் வந்து ஒரு பாடல் பாடினாங்க பார், நெஞ்சில் நின்றுட்டாங்க.
ஆமா அப்படியா?
பொட்டிக்காரர் மாமா மத்தியானம் வந்து நக்கி பாருங்க நாங்க பார், அந்த இடத்துல நின்றுட்டாங்க.
பொட்டிக்காரவியா?
ஆமா,
அடாடாடாடா, நான் காண்பது கனவா அல்லது நினைவா? என் எச்சுகளை தீர்க்க வந்த என் பொச்சு மிளகாயே.
தாயலி பச்சை மிளகாய்
அண்ணா கவியரசு அண்ணா வாடங்க.
கவியரசன் இல்ல இல்லைப்பா,
அட எந்திரிச்சு வாடா.
கலகலன் ஒரே ஆள் வருதுல.
ஆஹா பாப்பா கண்ணி கனி அமுதே பாப்பா
அண்ணா அண்ணா
என்னடா
அண்ணா.
கண்ணி.
ஏய், மேல கூட விழுந்தா அவளுக்கு.
சரி விட மாட்டேன் பாப்பா. அண்ணா ஆஹா
3 பேரும் மாமான்னு கூப்பிடு.
ஏன்னா அண்ணா இந்நேரத்து ஏன்டி ஐயா
ஏண்டி அம்மா பாபு
இந்நேரத்துல வந்திருக்குமே.
வந்திருக்கிறீ?
ஏன்னா அண்ணா எங்களை பார்த்தா உனக்கு எதுவும் தோணல?
தோணுதாயா?
எப்படி நிஜமாவா?
பட்டா மூச்சிடி நீ பட்டா மூச்சிடி.
வாயில வாக்கா
வேண்டாம், வாயில் விடாத பொச்சில் விடு.
வாயில் விட்டு விடா வச்சுக்கோ. பட்டா மூச்சு கொக்கா பூச்சின்னு பாடுவாங்க.
அப்புறம்
ஏன்டா பெண்கள் எப்படியா அதெல்லாம் ஏத்துக்க முடியாது. பெண்கள் எப்படியாப்பட்ட பெண்கள் வந்திருக்கு.
வந்துருக்கு வந்துருக்கு வந்துருக்கு.
இந்த பையன் கூட அந்த அம்மா சுத்தும் போது பாவாடையும் சுத்தி பாக்குறான், ஏதாவது தெரியுமா தெரியாதா அப்படின்னு.
ஆமா அவன் குனிஞ்சு குனிஞ்சு பாக்குறான். அதுதானே தெரியாது தெரியாது எல்லாம் சோப்பு சட்டி.
அதனால இது வேணாம், டப்பா குத்துவேன்.
தொப்பா கோத்தி கிளம்புனா பாடுறோம் போ.
ஆமா, என்னடி உங்க அம்மா அதே மாதிரி
ரைட் ஓகே. வித விதமா சோப்பு சீப்பு கண்ணா.
என்னடா இவன் ஆளுக்கார பையன்.
பாருங்க,
என்னடா வம்பா போச்சு உன்னோட?
இது வேணாம்டா. என்னடி ராக்கம்மா படுவியே அந்த அப்படி
அப்படியா? ஓ என்னடி ராக்கம்மா பல்லாக்கி நெருக்கி எட்டிக்கு புடுங்குதாடி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சபை மச்சான் இருக்குதாடி. என்னடா பண்ற?
ஐயா
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயா
இறங்குடா டேய்.
ஐயோ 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 ஐயோ
அடிக்காதடா
கண்ணி
ஐயோ அண்ணா, ஐயோ குருமுல
கனியமுதை
கோமாளியே,
அண்ணா,
பாப்பா இறங்கல்றா.
கோமாளியே,
ஏய் இறங்குடா.
இறங்கல்றா.
ஏய் இறங்க சொல்றடா.
இறங்கிட்டு தானே இருக்கிறேன்.
ஏய் இறங்குடா. டேய் ஏய் இறங்க சொல்றடா.
இறங்கல்றா. இறங்கல்றா.
டேய்
அவனே இறங்குடா.
ஐயோ
என்னடா என்னடா வேணும் உனக்கு?
என்னடி ஐயா இப்ப என்ன முடி பிடிச்சிட்டு என்ன நக்கமா கொடுக்குற?
அது கூட பண்ணுவியா
பிச்சை பிச்சை எடுத்துருவேன்.
ஏடா பாட்டு பாடுற மேல வந்து ஏடுற.
கோமலா?
இல்லடா என்ன அந்த பக்கமா போனது
ஏன்னா அண்ணா இந்த பாட்டு பிடிக்கலண்ணா.
பட்டாம்பூச்செடி பட்டா
டேய் அதுவும் பிடிக்கல, அதுவும் பிடிக்கல. வேற ஏதாவது பாட்டு பாடு.
இது முடியலையா?
பிடிக்கல பிடிக்கல.
ராசாத்தி ஒன்ன எண்ணீரா பகலா கண் விழிச்சேன். ராசாத்தி ஒன்ன எண்ணீரா பகலா கண் விழிச்சேன். பகலா கண் விழிச்சேன் ராணி உன்னை கைப்பிடிச்சேன். பகலா கண் விழிச்சேன் ராணி உன்னை கைப்பிடிச்சேன். மஞ்ச சேவந்தி பூவா மன்னார் குடியில் புத்த பூவா. மஞ்ச சேவந்தி பூவா மன்னார் குடியில் புத்த பூவா. மன்னார் குடிக்கு போய் வந்தேன் மறி கொழுந்து வாங்கி வந்தேன். மன்னார் குடிக்கு போய் வந்தேன் மறி கொழுந்து வாங்கி வந்தேன். சித்திர மாசத்திலே திருவாரூர் தேரோட்டம். சித்திர மாசத்திலே திருவாரூர் தேரோட்டம்.
சரி
திருவாரூர் தேரோட்டம் மேல கண்ணோட்டம்.
ஏய்
ஐயோ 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 ஐயா, எங்களை பார்த்து பேர்பட்ட கேள்வி கேட்டானே.
அடிக்கூடாது பாப்பா. என்ன பொச்சுன்னு சொல்ல.
ஏண்டா அண்ணா
கோமலா
இந்த செட்டிலேயே பத்தினினா நாங்க ரெண்டு பேர் தானே பத்தினி.
போனால் போகட்டும் அண்ணா.
சரி, நீங்க ரெண்டு பேரும் பத்தினிங்கிறீங்களே, உங்க பேரை போய் பச்சை தண்ணியில நாங்க பத்தினியும் பச்சை தண்ணியில பேர் எழுதுங்க போங்க.
ஆமா ஆமா,
பத்து தண்ணி இல்லையா? ஏன் சுடு தண்ணியில இருந்தா ஒத்துக்க மாட்டியா?
எங்கேயோ சொல்ற வாதம் உனக்கு அடிச்சுக்கிச்சு பச்சை தண்ணியில எழுதுன்னு.
ஆஹா சுட்டு வச்சிரும். ஆமாய்யா, என்னை தொட்டு பேசாதீங்க, ஒப்பனை ஓடுங்களே.
அண்ணா அப்படியே ஏண்டா பையா?
அடுத்த வருஷம் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறேன்.
கோமலா கோமலா, பக்தி பாடல், முருகர் பாடல் பாடு.
ஏண்டா டேய்
ஒரே பாடல் கிடையாது, அப்புறம் தான் பாடல்.
அண்ணா அப்படி இருந்தாலும்
என்னடி
அண்ணா மாறு மாறு ஒண்ணு சேர்ந்தா நீங்க நானும் ஒண்ணு சேர்ந்தா
மலை மலை ஏறலாம், நம்ம மூணு பேரும் கரும்பு காட்டுல போதலாம்.
எதுக்குடா பையா?
சுவாவு உரிக்க நான் உரிச்சு தரேன் சத்தியமா.
டேய் அதெல்லாம் எனக்கு தெரியாது நிஜமாவா? அண்ணா வீணா பேசக்கூடிய வார்த்தைகள் போனால் போகட்டும்.
போனால் போகட்டும்.
சிங்கார சீர்சபை நாடி வந்துள்ளமே.
அதுங்களே டேய் ஊ போடுறா, ஊ போடுறா டேய்.
நாங்க யாரு?
ஒட்டியார் அவன் நோண்டுறோம்.
கண்ணம்மா அப்படி இருந்தாலும் தெய்வலோகத்தில் கூடினார், இப்படி பூலோகத்தில் கூடினார்.
கண்ணே இருந்தாலும் தேவர் சபை, புண்ணியமான ராஜ சபை.
இந்த ராஜசபைக்கு நமது கலைக்குழுவின் சார்பாக முத்தான முதற்கண் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்படி வணக்கம் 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 வணக்கம்.
கண்ணம்மா அப்படி இருந்தாலும் நாம் இன்று நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஏண்டி அப்படியம்மா? அரிமா நாடகம், தூக்குராணி அமுக்கு ராஜா.
என்னடி நாடகம்? யார் தூக்குறது, யார் அமுக்குறது?
நீங்க ரெண்டு பேரும் தூக்குறது, மத்தாளக்காரனும் ஜாலராக்காரனும் அமுக்குறது.
அமுக்குவானுங்களா?
அருமையா அமுக்குவாங்க கவியரசு.
அப்படியா? கவியரசு.
ஆமா
சரி சரி, கவியரசு எங்க அண்ணன் நாட்டமும். ஏன் இப்படி பண்றீங்க அண்ணா?
சரி சரி ஐயா. ஆ ஆ அரிமா நாடகம்.
அப்படி இருந்தாலும் நாம் இன்று நடத்தக்கூடிய நாடகம் Mahabharathத்திலே ஒரு பகுதி, ஆர்ப்பாட்ட ஆரவல்லி சண்டை, இல்லையெனில் அல்லிமுத்து பந்தயம்.
சரி, சண்டை, பந்தயம் நடக்குது.
இந்நாடகத்திலே நாங்கள் வந்தவனையார், நாங்க யாரு, எங்க பேர் என்ன சொல்லட்டுமா?
வந்தேளே யாரு பேர் என்ன சொல்லுடி ஆயா.
வாடா சொல்ற,
ஒரு அப்ப அப்படி யாரு சொல்ற?
வாடா சொல்றேன்னு
அப்படி சொல்லு.
அம்மா விஸ்வனி மாதே அம்மனாரண்ணா அம்மா கையில பின்னடில சோதி மின்னலை போல அம்மா வாழ பருவம் உள்ள சோழ குயில போல அம்மா விக்ரவள்ளி மாதே அம்மனாரே கலடி அம்மா அம்மா விக்ரவள்ளி மாதே அம்மனாரே அம்மா வாழ பருவம் உள்ள சோழ குயிலை போல அம்மா சோழ குயில போல ஆஹா விஜயவள்ளி பாதி.
ஆஹா கண்ணை, இவ்வளவு அழகா இருக்கிறீங்களா அல்லவா?
அண்ணா அப்படியா?
உங்க பேர் எப்படி?
மேகம் பளபளக்க மின்னல் ஒளியை போல ஆயிரம் மின்னலிலே ஒரு ஜோதி மின்னலாக என்னுடைய பேரோ வீரவல்லி.
சரி, மின்னல் ஒளிய போல மின்னலாக தாங்கள் வீரவல்லி.
உண்மைதான்.
உம்பரையா?
கண்ணம்மா
டேய்
உங்க பேரம்மா?
அதுக்கு வந்திருக்கிறேன்.
இல்லம்மா, உங்க பேர் என்ன?
விளக்கமாறு பிஞ்சு போயிடும்.
வேற ஆள் கொடுக்க மாட்டாங்க.
கண்ணம்மா அந்த ரங்கத்து மாதவ லட்சணே சுந்தர வதன ரூபி மச்சு விழியழகி ஒத்துமே இல்லாத ரூபி இருக்குதா இல்லையா?
சரி, அது என்ன ரூபி? மச்சி வெளியழகி, கொச்சே இல்லாத ரூபி இருக்குது.
ஏய் உங்களுக்கெல்லாம்
அது டின்னு பேர்லாட்டு இருக்கு.
என்ன பண்ற
உச்சமே இல்லாத ரூபி.
கண்ணம்மா? ஏன் பெயரோ விசித்திரவல்லி என்று சொல்லலாம்.
தாங்கள் பேர் விசித்திரவல்லி.
ஆமா,
அப்படி விசித்திரவல்லியாக இருந்தாலும் நீங்க எல்லாம் எப்படி பிறந்தீங்க?
எப்படி வரது தெரியுமா கண்ணம்மா?
அப்பம்மா யாரு?
எங்களையும் பெற்றார்களே தாயும் தந்தை.
தந்தை 10 மாதம் 300 நாள் சிவநாடிகள் சுமர்ந்து யார் யார் ஐயா?
என்னை 10 மாதம் 300 நாள் 3000 திசை வினாடிகள் அங்கத்திலே சுமந்து பெற்றெடுத்தார்களே தாய். யார் தெரியுமா? சொல்லட்டுமா?
அரியா பாபா என் தாயார பேர சொல்லு கேட்டே தோழி பெண்ணே. ஆஹா வந்து வாழ பாத்து பத்தி.
ஏடா பத்தாயிரம் பையா, ஏன் இந்த பிள்ளைங்களுக்கு மட்டும் இவ்வளவு அடி அடிக்கிறியே? இவ்வளவு நேரம் இந்த கையை எங்க வச்சிருந்த?
மாட்டி பொச்சுல.
அதுலயே வச்சுக்க. மாமா கொள்ளக்கார மாமா, ஏன் மாமா என்னைக்கும் இல்லாத இன்னைக்கு இந்த பிள்ளைங்க வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளவு நேரம் இவ்வளவு தம் கட்டி ஊதுறியே, இவ்வளவு நேரம் இந்த வாய் எங்க வச்சிருந்த?
என்னப்பா? ஓய்,
அண்ணா கோமாளினா கோமாளியா
அடா தாயாளி, நான் என்னம்மா கேட்கறான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். கையை கூட வைக்கலாம், வாயை கொண்டு போய் எங்கடா வைக்கிறது? போட
மூஞ்சில் முடிச்சுடா.
மூஞ்சில முடிச்சுடாத.
சரி ஏ பையா, கோமாளி பையனா?
நான் கோமாளி பையா. ஏன்
யாரா கோமாளி பையன்?
கோமாளின்னா?
சொல்லு.
ஆனா நான் சொல்ற விடுதானே சொல்வியா?
சொல்லுவேனா சொல்றா.
எப்படி தெரியுமா? ஆனா கோழி முட்டைக்கும் பேண்ட் ஜிப்புக்கும் என்ன வித்தியாசம்?
ஆட கோழி முட்டைக்கும் பேண்ட் சிப்புக்கும் என்ன வித்தியாசம்னு கேக்குறேன்.
என்ன வித்தியாசம்
ஏடா இது எனக்கு தெரியாதா? இது தெரியாதா எனக்கு?
தெரியாது.
சொல்லிட்டா என்ன தர?
உனக்கா அது தானே பின்னு குத்துறேன் சத்தியமா.
எது சத்தியமா? பேண்ட் சிப்புக்கும் கோழி முட்டைக்கும் என்ன வித்தியாசம்னு கேக்குறேன்.
என்ன வித்தியாசம்?
தம்பி என்ன வித்தியாசம்?
எனக்கே தெரியாது.
டேய் தாயலி, உண்மைதானே கேட்டேன்.
கொஞ்சம் தெரியாது. அட என்னத்தான் கேக்குறியா?
ஆமா என்ன இருக்கு சொல்லு.
என்னவா இருக்கும்? கோழி முட்டை வெள்ளையா இருக்குது, பேண்ட் சிப்பு கருப்பா இருக்குது, அவ்வளவுதான்.
ஆமா ஏய் பைத்தியாரா, அது அப்படி இல்ல. ஆனா முட்டையோடது என்ன வருது?
முட்டை உடஞ்சா குஞ்சு வருது, அதே குஞ்சு தான்.
ஜிப்பு தருதா? எப்படி?
கை கொடு. நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது, சுடுகாட்டுல இருந்து போ, வீடு கட்டி அங்க இருப்போ.
ஏனா ஏய் ஆனா
ஏன்டா தாயலே, முதல் ரெண்டு பொம்பளை வந்து அத்தனை அடி அடிக்கிறாங்க, இன்னொருத்தன் வந்து ஆம்பளை வேஷம் போட்டு வந்து அத்தனை அடி அடிக்கிறான்.
ஆமா
அப்பெல்லாம் வராத தாய்வலி நீயே.
ஏய்
ஏன்டா ரெண்டு பொட்டை பிள்ளைகளை கண்டு பொண்ணு அழகா கண்டோன்னு வரையா போட உக்காரா.
ஆனா பைத்தியாரா, ஆனா தங்கச்சிக்கு பாசமலர் பண்றா.
அப்படியா தங்கச்சிங்களா?
ஆமா
அண்ணா
ஆஹா சாவடி
ஐயோ தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி
அண்ணா அண்ணா என்ன அண்ணா
கட்டி தான் புடிச்சு தொலைய.
ஏய்
தங்கச்சி பிடிக்க கண்ணு என்கிட்ட வர மாட்டேங்கிறான்.
அண்ணன்னு விலகி போறான்?
என் தங்கச்சிடா
கண்டிப்பா
ஏண்டா
தூங்கச்சி.
தொங்குச்சு.
ஏய் தூங்கச்சி எப்படி தெரியுமா?
என்கிட்ட விட்டா வரமாட்டீரா?
எப்படி கண்ணு வாங்கடி தேவட முட்டைகளை பக்கத்துல.
ஏ நான் என்ன வேலை?
ஆனா தங்கச்சிக்கு பாசமலர்
ஐயோ ஐயா, இந்த
பாடு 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 பாடு.
மலர்களை போல் தங்கை உறங்குகிறாய்.
அண்ணன்
ஏய் ஆனா
ஐயோ ஐயா.
தூங்க வைப்பான்.
தூங்க வைப்பானா?
அண்ணன் தூங்க வைப்பான் என்று.
ஆனா எப்பயுமே பெண்கள் மதிக்கணும்.
எப்படி?
பொம்பளையே மதிக்க வேண்டும் மரபடி.
நீ போகாத இடம் போனா செருப்படி.
ஏன்னா மனுஷனா
போடா, போடா, எடுத்துப்படா.
அண்ணா.
கண்ணு குட்டிங்களா?
அண்ணா.
சரி, சத்தியமா விஷயம் அன்னைக்கு தான் அழுகிறா.
சனிக்கா அப்படின்னா என்ன?
செனூசி.
சன ஊசியா? அது எதுக்கு போடுவாங்க? காய்ச்சல்ல போடுவாங்களா?
ஆமா, காய்ச்சல், சளி, இருமல், ஜலதோஷம், முழங்கால் வலி, முட்டி வலி, அந்த வலி, இந்த வலி, எல்லா வலிக்கும் போடுவாங்க.
அப்படின்னா சன ஊசி போடுவாங்க.
ஆமா ஐயா.
மாத்திரையில தர மாட்டாங்களா?
மாத்திரை தர மாட்டாங்க ஐயா.
சன ஊசி எதுல போடுவாங்க?
ஓய்.
எதுல போடுவாங்க?
கொச்சுல.
அல்லா ஊசி அதுல தான் போடுவாங்க.
ஆமா ஐயா, கவியடிச்சு போடுவோம், ஊசி போடுவோம்.
டேய் ஸ்பெஷலிஸ்ட் டா.
ஆண்டவா.
முன்னாடி இருக்கிறாரு பாரு கேமராக்காரர், ஸ்பெஷலிஸ்ட், அதுல பேர் போனாரு.
அவர் எங்க வீட்டுக்காரரு.
அவரா?
ஆமா.
பரவாயில்ல, அதனாலதான் உன்னை குரு குரு குருன்னு பாக்குறாரு. உன் பக்கமே கேமரா திருப்பி திருப்பி போடுறாரு.
கண்ணம்மா.
கண்ணை.
அப்படி இருந்தாலும் என் தாயார் தந்தையார் என்ன நான் தரையில நடந்தா எனக்கு காலெல்லாம் நோகுன்னு, என் பாதமெல்லாம் நோகுன்னு தங்கத்தால தகடடித்தாங்க.
இருந்தாலும் பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமா. நான் வீதியில நடந்தா என் விரலெல்லாம் நோகுன்னு சொல்லி வெள்ளையால தகடடிச்சு என்னை நடக்க வச்சு அழகு பார்த்தாங்க.
அப்புறம் என்ன பண்றீங்க? மண்ணுல கூத்தாடுற. வெளியில தகடு அடிச்சாங்க, தங்கத்தால் தகடு அடிச்சாங்க.
ஏன் உனக்கு கண்ணு தெரியலையா?
தெரியலையே.
இது தங்க தகடு.
இது தகுடா?
ஆமா.
ஏ ஒப்பனம் ஓடி இங்க பாரு. ஆமா.
அதெல்லாம் கதையில.
அப்படியா? சரி சரி சரிம்மா. அப்பா அம்மா யாரு?
என் தந்தையார் காசியப்ப ரெட்டியார்.
தந்தையார் காசியப்ப ரெட்டி.
ஆமா.
அம்மா கண்ணு.
தாயார் கோவேதவல்லி.
நான் எங்கேயும் ஓட மாட்டேனாயா, கை விட்டுருங்க. விடிந்து இங்க தான் இருப்பேன். 500 ரூபாய் எஸ்ட்டு வாங்குறேன், அதனால அடி வாங்கி தான் ஜாப் சொல்லுங்க.
ஏன்டி தொடக்கூடாது ஒண்ணு?
ஏன்னா தொடக்கூடாது.
ஏன்?
நான் காளி கோயில் மணி ஆட்டுற பூசாரி.
மணி ஆட்டுறியா?
ஆமா.
மணி மட்டும் தான் ஆடிட்டு இருப்பேன்.
மணி ஆட்டுவேன், அப்புறம் குஞ்சு வெட்டுவேன்.
குஞ்சு?
குஞ்சு வெட்டுவேன்.
என்னடி இப்படி எல்லாம் பேசுற?
ஏய், ஒப்பனை கோழி குஞ்சு, கோழி குஞ்சு.
ஐயோ.
சரி, அப்படியெல்லாம் பிறந்திருந்தாலும் நீங்க எத்தனை பேர் பிறந்தீங்க?
நானே ஒரு பொட்ட பிள்ளை, நானே ஒரு வாயில பூச்சி. என்கிட்ட இப்படி தப்பு தப்பா பேசுறீங்க.
நீ வாயில்லாத பூஜா அப்பா விட்டா ஊருவே வித்து விட்டு போயிருவா. நான் முண்டை.
அண்ணா.
ஆமா.
அப்படி காசியப்ப ரெட்டிக்கும் கோவேதவல்லிக்கும் நாங்க எத்தனை பேர் இருந்தோம்?
சரி. எத்தனை பேர் பிறந்தீங்க?
நாங்க இருவர் மட்டும் இருந்தோமா? நாங்க யார் யார் இருந்தோம் தெரியுமா?
யார் யார் கண்ணி?
கண்ணம்மா.
ஓ.